வணக்கம். இன்று தினம் ஒரு கதையில் அடுத்த குட்டி கதையோட உங்களை சந்திக்க வந்துட்டேன். இன்னைக்கு கதையோட தலைப்பு முள்ளம்பன்றியின் வஞ்சம். ஒரு காட்டில் சிங்கராஜா வந்து இருந்தாராம். அது வந்து கொஞ்ச நாளாகவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்ததா. அதோட கத்துற சத்தம் வந்து காடு ஃபுல்லாக கேட்டுச்சான். அது ஏன் கத்திட்டு இருந்ததுன்னா, அதனோட குட்டி வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருந்ததா. அது கண்ணே திறக்க முடியாமல் கண்ணை மூடி சோர்வாக படுத்திருந்துதான். இந்த சிங்கம் கத்துறதை கேட்டு காட்டில் இருக்கிற மற்ற விலங்குகள்லாம் என்னாச்சு ஏதாச்சுன்னு டெய்லி ஒன்று ஒன்றா வந்து விசாரிச்சு அந்த விலங்குகளுக்கு தெரிஞ்ச மருத்துவத்தெல்லாம் செஞ்சு பார்த்துச்சான். ஆனால் எதுலேயுமே வந்து குணமாகலையாம். அதனால் இந்த சிங்கராஜாவுக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சான். என்னடா நம்ம குட்டியை சரி செய்யவே முடியாதா, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுச்சான். அப்போ அங்கே வந்து ஒரு நரி வந்துச்சான். நரி வந்து அதை அந்த சிங்கக்குட்டியை ஒரு 3 தடவை சுற்றி வந்துச்சான், மோந்து பார்த்துச்சான். பார்த்துட்டு சொல்லிச்சான், இதுக்கு வந்து முள்ளம்பன்றியோட ரத்தத்தை வந்து நீங்கள் உங்கள் குட்டிக்கு கொடுத்தாக்கா இந்த நோய் வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிச்சான். அதனால முள்ளம்பன்றியை அங்கே கூட்டிகிட்டு வந்தாங்களாம். முள்ளம்பன்றி தன்னை கொல்றதுக்காக தான் இப்படி சொல்லியிருக்கு, இந்த நரியோட தந்திரத்தை வந்து அந்த முள்ளம்பன்றி தெரிஞ்சுக்கிச்சான். அதனால அது என்ன சொல்லிச்சான், சிங்கராஜாவே என்னோட ரத்தத்தை நான் கொடுக்க தயாராக இருக்கேன், ஆனால் நான் ஒரு மந்திரவாதி கிட்ட நான் கேட்டேன் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு, அந்த அவர் என்ன சொன்னார்னா நரியோட மூளையில் என்னோட ரத்தத்தை கலந்து கொடுக்க சொன்னார், அப்போ தான் இந்த நோய் குணமடையும், அவங்க குட்டியும் பிழைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிச்சான். உடனே சிங்கராஜா என்ன பண்ணாரா, நரியை வந்து பிடிச்சி, அது நரி வந்து அது அப்படி இல்லைன்னு சொல்கிறதுக்கு வாய் எடுக்கிறதுங்காட்டியுமே சிங்கம் வந்து நான் அந்த நரியை கொன்று அது மூளையை எடுத்து முள்ளமன்றியோட ஒரு காலை மட்டும் கட் பண்ணி அதை ரத்தத்தில் கலந்து கொடுத்துச்சான். அந்த குட்டி பொழைச்சதோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த முள்ளமன்றி வந்து சமயோஜிதமாக அந்த நரியை பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரி சொல்லி அந்த நரியே சாகும்படி ஆயிடுச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நாம் நமக்கு மற்றவங்களுக்கு நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யாமல் இருக்கணும். ஏன்னா நரி வந்து முள்ளமன்றியை கொல்லணும்னு நினச்சிச்சு. அது ரத்தத்தை கொடுத்தா அது எப்படி செத்து போயிட்டா அதை நம்ம உணவாக்கிக்கலாம்னு நினச்சி அந்த மாதிரி ஒரு கணக்கு போட்டுச்சு. ஆனால் முள்ளமன்றி அதை பழி வாங்க நினச்சி அது மூளையில் கலந்து கொடுக்கணும்னு சொல்லி அது தப்பிச்சுக்கிறதுக்காக, இப்போ கால் தானே போச்சு, அது மற்ற உறுப்பை வச்சு கூட அது உயிர் பிழைச்சி இருக்க முடியும். ஆனால் முள்ளமன்றியை மூளையில் கலந்து கொடுக்கணும்னு சொன்னதால தான் நரி வந்து ஃபுல்லாக கொன்று அது மூளையில் கலந்து கொடுக்குற மாதிரி அது உயிர் தப்பிக்கிறதுக்காக நரி தன்னை பயன்படுத்திக்க நினச்சதை நரியவே கொல்லணும்னு அதுவும் முடிவெடுத்து இந்த மாதிரி சிங்கத்துக்கிட்ட மாட்டி விட்டுச்சு. இந்த மாதிரி தான் நம்ம இருக்கக்கூடாது. அடுத்தவங்களுக்கு நம்ம கெட்டது நல்லது பண்ணலனாலும் பரவாயில்ல, கெட்டது நினச்சா நமக்கு தான் அந்த கெட்டது வந்து சேருமா, இந்த நரிக்கு நேர்ந்த மாதிரி. அதனால முடிஞ்ச அளவு நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நமக்கு நடக்கும். நம்ம கெட்டது பண்ணோம்னா அந்த கெட்டது 1க்கு 10 மடங்காக நம்மளை வந்து சேரும். இந்த கதையிலேருந்து நம்ம இதில் தான் நம்ம கற்றுக்கிறோம். நம்ம மற்றவங்களுக்கு நல்லது பண்ணலனாலும் பரவாயில்ல, கெட்டது பண்ணாமல் இருக்கணும்னு கற்றுக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோட சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.